ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கலுக்கு நான் பால் பொங்கலும் சக்கரை பொங்கலும், அதுவும் பால் சேர்த்து தான் பண்ண போகிறேன், இதுவும் பால் சேர்த்து தான் பண்ண போகிறேன். பால் பொங்கலுக்கு நான் 1.5 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்து ஊற கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் ஊற வச்சுக்குவோம். சக்கரை பொங்கலுக்கு வந்து பச்சரிசி கூட வந்து அரை உலக்கு பாசிப்பருப்பு அதையும் சேர்த்து இது கொஞ்சம் வறுத்து ஊற வச்சுக்குவோம். ரெண்டுலையுமே நான் பால் மட்டும்தான் சேர்க்க போகிறேன், மற்றபடி தண்ணி சேர்க்கலை. இதுக்கு வந்து ஒரு கூட்டு, அதுக்கு என்ன தேவைங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இதுக்கு அடுப்பில் வாணலியில் வந்து இந்த சக்கரை பொங்கலுக்கு நான் எடுத்ததை மட்டும் சும்மா ஒரு வறுத்துக்கிறேன். பால் பொங்கலுக்கு அது வறுக்க வேண்டாம், சக்கரை பொங்கலுக்கு மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி வறுத்துக்குவோம். 1க்கு 1.5 கணக்கு நீங்கள் வெல்லம் கணக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1.5 கப்பு அரிசி போட்டிருக்கீங்கன்னா நான் 2 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன் சக்கரை பொங்கலுக்கு. இது சும்மா ஒரு வாசனைக்காக தான் இதை இந்த மாதிரி வறுத்து அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு இதை பொங்கலாக பண்ணிடுவோம். செம்மையாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட் இருக்கும். நான் ரெண்டுமே இப்போ நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் வீட்டில் பானையில் பண்ணுறதா இருந்தாலும் பானையில் பண்ணுங்கள். நான் இப்போ குக்கரில் தான் பண்ண போகிறேன். பானையிலையும் இதே மெத்தடில் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது இந்த அளவு வறுபட்டால் போதும். சும்மா இதை வந்து இப்போ தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ரெண்டு அரிசியும் ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். ஊற வச்சுட்டு இது இந்த பக்கம் காய்க்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்குவோம். அதே மாதிரி வெல்லம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக பாகு மாதிரி பண்ணி அதில் சேர்க்க போகிறேன். எப்படி பண்ணுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் பால் எடுத்திருக்கேன் பாருங்கள். பால் வந்து 1.5 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு பொங்கலுக்குமே இதை தான் மெஷர்மெண்ட் பண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு கப்பு அரிசினா 3 கப்பு பால், ஒரே ஒரு கப்பு தண்ணி, அந்த கணக்கில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு குக்கர்லேயும் நான் அளவு கணக்கு பண்ணி நான் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் பால் கொதிக்குது, கொதிச்சு பொங்கி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிக்கிட்டு இந்த பச்சரிசி பால் பொங்கலுக்கு இதில் சேர்த்து இதை கிண்டி வருவோம். அதே மாதிரி அந்த பக்கம் சக்கரை பொங்கலுக்கு அதுவும் நல்லா பொங்கி வருது. பொங்கலோ பொங்கல்னு சொல்லிக்கிட்டு அதில் சக்கரை பொங்கலுக்கு சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஃபுல்லாக பாலில் தான் வேக போகுது. இதுவும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுவோம். இதில் கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு சேர்த்துருவோம். சக்கரை பொங்கலுக்கும் கொஞ்சோண்டு உப்பு சேர்ப்போம், அப்போ தான் இனிப்பு தூக்கி காமிக்கும். அதனால் இதுலேயும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு குக்கரையும் மூடிட்டேன் பாருங்கள். மூடி கொஞ்சம் ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் வச்சுருவோம். அந்த குக்கருக்கும் விசில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் கூட்டு பண்ணுறதுக்கு என்ன வேணும்னு அதையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். கூட்டுக்கு பாருங்கள், நான் கூட்டுக்கு வந்து இதில் வந்து நான் பச்சை மொச்சை எடுத்திருக்கேன். பச்சை மொச்சை, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் புளி கரைச்சி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு, இதை மட்டும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அவரைக்காய், கொஞ்சம் பட்டாணி, தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இன்றைக்கி பீக்காய் பரங்கிக்காய் கிடைக்கல, அதனால அதை நான் சேர்க்கலை.
பொங்கல் அப்போ எனக்கு கிடைச்சா அதை கண்டிப்பாக சேர்த்து செஞ்சுருவேன். இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு இதை ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டு மூடி ஒரு வேக்காடு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி ஊற்றலாம். அரைச்சி ஊற்றுறதுக்கு பச்சை மிளகா, ஜீரகம், தேங்காய் இதை மட்டும் சேர்த்து அரைச்சி இதுக்கு நான் ஊற்றிட போகிறேன். அந்த பக்கம் பாருங்கள், குக்கர் வந்து சவுண்டு வந்துருச்சு.
இங்கே பாருங்கள், இந்த குக்கரும் சவுண்டு வந்துருச்சு, அந்த குக்கரும் சவுண்டு வந்துருச்சு.
இப்போ பாருங்கள், பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சுவையாக பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் உங்களுக்கு கெட்டியாக தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பாலும் கொஞ்சம் வாட்டரும் சேர்த்து நல்லா கலந்து, சூடான பால் சேர்த்துக்கோங்க. கலந்து வச்சுட்டு முந்திரி பருப்பு கம்மியாக வச்சு நெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்து தாளித்து இதில் கொட்டிட்டோம்னா பால் பொங்கல் ரெடி ஆயிரும். இந்த பக்கம் வந்து சர்க்கரை பால் பொங்கல் அதுவும் தயாராகிருச்சு. இந்த சர்க்கரை பால் பொங்கல் வந்து உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு இப்போ கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை பாகு வெள்ளைப்பாகு நாங்கள் ஊற்றிட்டோம்னா நல்லா இலகி வந்துடும். வெள்ளைப்பாகு வந்து நல்லா வெல்லத்தை கரைச்சி அதை வடிகட்டி இந்த மாதிரி பாகு மாதிரி செஞ்சு ஊற்றுனோம்னா இந்த சர்க்கரை பொங்கல், இந்த பால் சர்க்கரை பொங்கல் டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் வெல்லத்தை கரைச்சி இதில் ஊற்றுறோம். வெல்லத்தை கரைச்சி ஊற்றுனோம்னா இப்போது அடுப்பு சிம்மில் இருக்குது. இதை நாங்கள் கலந்து கொடுத்தோம்னா நல்லா இலகி வந்துடும். இந்த ஃபஸ்ட் டைம் நீங்கள் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சைடு பாருங்கள், நாங்கள் கூட்டுக்கு வச்சுருந்தது நல்லா காய் வெந்துருச்சு. இப்போது இதில் அரைச்சி ஊற்றுறதுல இதில் ஊற்றிட்டு தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தண்ணியை சேர்த்துக்கிட்டோம்னா நாங்கள் அந்த கூட்டு நல்லா இலகி வந்துடும். இலகி வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் பால் பொங்கலுக்கு சுவையான கூட்டு தயாராகிருச்சு பாருங்கள். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தோம்னா சுவையான சூப்பரான கூட்டு. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கம் பாருங்கள், சக்கரை பொங்கலுக்கு நாங்கள் தாளித்து நெய் ஊற்றி முந்திரி தாளித்து சக்கரை பால் பொங்கலுக்கு நாங்கள் சேர்த்துடலாம். நெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் முந்திரியை அதில் போட்டு இந்த பொங்கலில் சேர்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருந்தா நான் சுகரோடு கலந்து மிக்சியில் போட்டால் பொடி பண்ணது தான், அதை வந்து அந்த இதோடு சேர்த்துக்குவோம். இப்போது தாளித்த முந்திரி பருப்பும் இதில் சேர்த்துட்டோம்னா சூப்பரான சுவையான பால் பொங்கல் தயார். இந்த பொங்கலுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு மறக்காமல் உங்கள் கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். சூடான சுவையான பால் சர்க்கரை பொங்கல், பால் பொங்கல் கூட்டு எல்லாம் தயாராக இருக்குது. இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து இந்த சூரிய பொங்கலை இந்த மாதிரி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். அனைவருக்கும் மீண்டும் மல்டி கிச்சன் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.